ஓம் சாந்தி. இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை முரளி bapdada மதுபன். இனிமையான குழந்தைகளே, இக்கரையிலிருந்து அக்கரைக்கு அழைத்து செல்ல உங்களுக்கு படகோட்டி கிடைத்துள்ளார். உங்களுடைய கால்கள் இப்போது இந்த பழைய உலகத்தில் இல்லை. உங்களுடைய நங்கூரம் எடுக்கப்பட்டு விட்டது. கேள்வி: மந்திரவாதி பாபாவின் அதிசயமான மந்திரம் என்ன? அதை வேறு யாரும் செய்ய முடியாது. பதில்: சோழிக்கு சமமான ஆத்மாவை வைரத்திற்கு சமமாக மாற்றுவது, தோட்டக்காரனாக ஆகி முட்களை மலராக்கி விடுவது. இது மிகவும் அதிசயமான மந்திரமாகும். இதை ஒரு மந்திரவாதியான பாபா மட்டுமேதான் செய்கின்றார், வேறு யாரும் அல்ல. மனிதர்கள் பணம் சம்பாதிப்பதற்கு மட்டுமே மந்திரவாதி என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் பாபாவை போல் மந்திரம் செய்ய முடியாது. ஓம் சாந்தி. முழு சிருஷ்டி சக்கரத்தில் அல்லது நாடகத்தில் பாபா ஒரு முறைதான் வருகின்றார். வேறு எந்த சத்சங்கம் போன்றவற்றிலும் இப்படி புரிந்து கொள்ள மாட்டார்கள். அங்கு கதை சொல்லக்கூடிய தந்தையும் இல்லை, அங்கு குழந்தைகளும் இல்லை. உண்மையில் அவர்கள் பின்பற்றுபவர்களும் அதாவது சிஷ்யர்களும் அல்ல. இங்கே நீங்கள் குழந்தைகளாகவும் இருக்கிறீர்கள், மாணவர்களாகவும் இருக்கிறீர்கள் மற்றும் சிஷ்யர்களாகவும் இருக்கிறீர்கள். பாபா குழந்தைகளை தன்னோடு அழைத்து செல்வார். தந்தை சொல்கின்றார் என்றால் குழந்தைகளும் கூட இந்த மோசமான உலகத்திலிருந்து தங்களுடைய மலர் போன்ற உலகத்திற்கு சென்று ராஜ்யம் செய்வார்கள். இது குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் வர வேண்டும். இந்த சரீரத்திற்குள், அதாவது சிவபாபா வரக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய பிரம்மா ஆத்மா குஷியடைகிறது. உங்களுடைய ஆத்மாவும் மிகவும் குஷியடைய வேண்டும். எல்லையற்ற தந்தை வந்துள்ளார். அவர் அனைவருக்கும் தந்தையாக இருக்கின்றார். இந்த புரிதலும் குழந்தைகளாகிய உங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. மற்றபடி முழு உலகத்தில் இருக்கின்றவர்கள் புரியாதவர்களாகவே இருக்கின்றார்கள். ராவணன் உங்களை எவ்வளவு முட்களாக்கிவிட்டான் என்று பாபா கூறுகின்றார். பாபா வந்து புத்திசாலியாக மாற்றுகின்றார். முழு உலகத்தின் மீது ராஜ்யம் செய்ய தகுதியாக அந்த அளவிற்கு புத்திசாலியாக மாற்றுகின்றார். இந்த மாணவ வாழ்க்கையும் கூட பகவான் வந்து படிப்பிக்கும் போது ஒரு முறைதான் நடக்கிறது.
இது உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. மற்றபடி யார் தங்களுடைய வேலை, தொழில் போன்றவற்றில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒருபோதும் பகவான் படிப்பிக்கின்றார் என்பது புத்தியில் வர முடியாது. அவர்களுக்கு தங்களுடைய தொழில் போன்றவைதான் நினைவில் இருக்கிறது. எனவே பகவான் நமக்கு படிப்பிக்கின்றார் என்று குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்திருக்கும் போது எவ்வளவு மகிழ்ச்சி இருக்க வேண்டும். மற்றவர் அனைவரும் ஒரு பைசாவிற்கு ஒப்பானவர்களின் குழந்தைகளாவர். நீங்கள் பகவானுடைய குழந்தைகளாக ஆகியுள்ளீர்கள். எனவே குழந்தைகளாகிய உங்களுக்கு அளவற்ற குஷி இருக்க வேண்டும். சிலர் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். சிலர் பாபா எங்களுக்கு முரளி நன்றாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொல்கிறார்கள். அட, முரளி என்ன கஷ்டமானதா என்ன? பக்தியில் சாது சந்நியாசிகளிடம் சென்று நாங்கள் ஈஸ்வரனை எப்படி அடைவது என்று கேட்பதை போல இருக்கிறது. ஆனால் அவர்கள் தெரிந்திருக்கவில்லை. பகவானை நினைவு செய்யுங்கள் என்று மட்டும் விரலால் சமிக்ஷை காட்டுவார்கள். அவ்வளவுதான், குஷியாகி விடுகிறார்கள். அவர், அதாவது பகவான் யார் என்பதை உலகத்தில் யாருமே தெரிந்திருக்கவில்லை. தங்களுடைய தந்தையை யாருமே தெரிந்திருக்கவில்லை. இந்த நாடகமே அப்படிதான் உருவாக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் மறந்து விடுவார்கள். உங்களில் கூட அனைவரும் பாபா மற்றும் படைப்பை தெரிந்திருக்கவில்லை. ஆங்காங்கே போதை இறங்கிவிடுகிற மாதிரி நடத்தையில் இருக்கிறார்கள். கேட்கவே கேட்காதீர்கள். இப்போது குழந்தைகளாகிய உங்களுடைய கால்கள் பழைய உலகத்தில் இல்லாதது போல் ஆகும். கலியுகத்திலிருந்து இப்போது கால்கள் உயர்த்தப்பட்டு விட்டன என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். கப்பலில் நங்கூரங்கள் எடுக்கப்பட்டுவிட்டது. இப்போது நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். பாபா நம்மை எங்கே அழைத்து செல்வார் என்பது புத்தியில் இருக்கிறது. ஏனென்றால் பாபா படகோட்டியாகவும் இருக்கின்றார் என்றால் தோட்டக்காரனாகவும் இருக்கின்றார். முட்களை மலர்களாக மாற்றுகின்றார். அவரைப் போல் முட்களை மலர்களாக்கும் தோட்டக்காரர் வேறு யாரும் இல்லை. இந்த மந்திரம் குறைந்ததா என்ன? சோழியை போன்ற ஆத்மாவை வைரத்துக்கு சமமாக மாற்றுகின்றார். இன்றைக்கு நிறைய மந்திரவாதிகள் வந்துவிட்டார்கள். இது ஏமாற்றுக்கார உலகமாகும். பாபா சத்குருவாக இருக்கின்றார். சத்குரு அழிவற்றவர் என்றும் சொல்கின்றார்கள். மிகவும் ஈடுபாட்டோடு சொல்கின்றார்கள். எப்போது தாங்களாகவே சத்குரு ஒருவர்தான் என்று சொல்கிறார்களோ, அனைவருக்கும் சத்கதியை வழங்கும் வள்ளல் ஒருவர்தான் என்று சொல்கிறார்கள். பிறகு தாங்களே தான் குரு என்றும் சொல்லிக்கொள்ள வேண்டும். அவர்களும் எதையும் புரிந்து கொள்வதில்லை. மக்களும் எதையும் புரிந்து கொள்வதில்லை.
இந்த பழைய உலகத்தில் என்னதான் வைக்கப்பட்டுள்ளது? தந்தை புதிய வீட்டை உருவாக்கிக் கொண்டிருக்கின்றார் என்று குழந்தைகளுக்கு தெரிகிறது என்றால், புதிய வீட்டை வெறுப்பவர்கள் மற்றும் பழைய வீட்டின் மீது அன்பு வைப்பவர்கள் யார் இருப்பார்கள்? புத்தியில் புதிய வீடுதான் நினைவிருக்கிறது. நீங்கள் எல்லையற்ற தந்தையின் குழந்தைகளாக ஆகியிருக்கிறீர்கள் என்றால் பாபா நமக்காக புதிய உலகத்தை உருவாக்கிக் கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு நினைவிருக்க வேண்டும். நாம் அந்த உலகத்திற்கு செல்கின்றோம். அந்த புதிய உலகத்திற்கு நிறைய பெயர்கள் இருக்கிறது. சத்யுகம், ஹெவன், பாரடைஸ், வைகுண்டம் போன்றவைகளாகும். உங்களுடைய புத்தி இப்பொழுது பழைய உலகத்திலிருந்து நீங்கிவிட்டது என்றால் பழைய உலகத்தில் துக்கமே துக்கம்தான் இருக்கிறது. இதனுடைய பெயரே நரகம், முட்களின் காடு, மோசமான நரகம், கம்சபுரி என்பன ஆகும். இதனுடைய அர்த்தத்தையும் யாரும் தெரிந்திருக்கவில்லை. கல் புத்தி அல்லவா? பாரதத்தின் நிலை என்னவாக ஆகிவிட்டது பாருங்கள். இந்த சமயத்தில் அனைவரும் கல் புத்தியுடையவர்களாக இருக்கிறார்கள் என்று பாபா கூறுகின்றார். சத்யுகத்தில் அனைவரும் தங்க புத்தியுடையவர்கள். எப்படி ராஜா ராணியோ அப்படி பிரஜைகளாவர். இங்கே இருப்பதோ பிரஜைகளின் பிரஜைகள் மீதான ராஜ்யம். ஆகையினால் அனைவரும் ஸ்டாம்ப், அதாவது தபால் தலைகளும் உருவாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பாபா என்பது குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் நினைவிருக்க வேண்டும். பிறகு இரண்டாவதாக உயர்ந்தவர் யார்? பிரம்மா, விஷ்ணு, சங்கருக்கு எந்த உயர்வும் இல்லை. சங்கருக்கு ஆடை போன்றவைகள் எப்படி உருவாக்கிவிட்டார்கள்? அவர் பாங் குடிக்கின்றார், அதாவது மயக்கம் தரக்கூடிய பாலை குடிக்கின்றார். ஊமத்தையை, அதாவது போதை தரக்கூடிய பொருளை சாப்பிடுகின்றார் என்று சொல்லிவிடுகின்றார்கள். இது அவமரியாதை அல்லவா? இந்த விஷயங்கள் நடப்பதே இல்லை. தங்களுடைய தர்மத்தையே மறந்தவர்களாக இருக்கிறார்கள். தங்களுடைய தேவதைகளை என்னென்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், எவ்வளவு அவமரியாதை செய்கின்றார்கள். ஆகையினால்தான் பாபா கூறுகின்றார், என்னையும் அவமரியாதை செய்வதோடு சங்கரருக்கும் பிரம்மாவுக்கும் அவமரியாதை செய்கின்றார்கள். விஷ்ணுவிற்கு அவமரியாதை நடப்பதில்லை. உண்மையில் மறைமுகமாக அவருக்கும் செய்கின்றார்கள். ஏனென்றால் விஷ்ணுதான் ராதா கிருஷ்ணராவார். கிருஷ்ணர் சிறிய குழந்தை எனும்போது மகாத்மாக்களை விடவும் உயர்ந்தவர் என்று பாடப்படுகின்றார். இந்த பிரம்மா கடைசியில் சந்நியாசம் செய்கின்றார். அவர், அதாவது கிருஷ்ணர், சிறிய குழந்தை தூய்மையாகவே இருக்கின்றார்.
பாவம் போன்றவற்றை தெரிந்திருக்கவே இல்லை. எனவே உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் சிவபாபா. அப்போது பிரஜாபிதா எங்கு இருக்க வேண்டும் என்பது கூட பாவம் இவர்களுக்கு தெரியவில்லை. பிரஜாபிதா பிரம்மாவை சரீரமுடையவராக காட்டுகின்றார்கள். அஜ்மீரில் அவருடைய கோவில் இருக்கிறது. பிரம்மாவிற்கு தாடி மீசை வைத்து காட்டுகின்றார்கள். சங்கர் அல்லது விஷ்ணுவிற்கு வைப்பதில்லை. எனவே இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். பிரஜாபிதா பிரம்மா சூக்ஷ்ம வதனத்தில் எப்படி இருப்பார்? அவர் இங்கே இருக்க வேண்டும். இந்த சமயத்தில் பிரம்மாவிற்கு எவ்வளவு குழந்தைகள் இருக்கிறார்கள்? பிரஜாபிதா பிரம்மா குமார் குமாரிகள் இவ்வளவு அதிகமானோர் இருக்கிறார்கள் என்று எழுதப்படுகிறது என்றால் கண்டிப்பாக பிரஜாபிதா பிரம்மா இருப்பாரல்லவா? உயிருள்ளவராக இருக்கின்றார் என்றால் கண்டிப்பாக ஏதாவது செய்து கொண்டிருப்பார். பிரஜாபிதா பிரம்மா குழந்தைகளை மட்டும் உருவாக்குகின்றாரா அல்லது வேறு எதையும் செய்கின்றாரா? ஆதி தேவன் பிரம்மா, ஆதி தேவி சரஸ்வதி என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய நடிப்பு என்ன என்பது யாருக்கும் தெரியவில்லை. படைப்பவர் என்றால் கண்டிப்பாக அங்கே இருந்துவிட்டு சென்றிருப்பார். கண்டிப்பாக பிராமணர்களை சிவபாபா தத்தெடுத்திருப்பார். இல்லையென்றால் பிரம்மா எங்கிருந்து வந்தார்? இவை புதிய விஷயங்கள் அல்லவா? எதுவரை பாபா வரவில்லையோ அதுவரை யாரும் தெரிந்து கொள்ளவில்லை. யாருக்கு என்ன நடிப்போ அதையே நடிக்கிறார்கள். புத்தர் என்ன நடிப்பை நடித்தார், எப்போது வந்தார், வந்து என்ன செய்தார் என்பதை யாரும் தெரிந்திருக்கவில்லை. நீங்கள் இப்போது தெரிந்துள்ளீர்கள். அவர் குருவாக இருக்கின்றாரா, டீச்சராக இருக்கின்றாரா, தந்தையாக இருக்கின்றாரா? இல்லை, சத்கதியை கொடுக்க முடியாது. அவர் தன்னுடைய தர்மத்தை மட்டும் படைப்பவராக இருக்கின்றார், குரு கிடையாது. பாபா குழந்தைகளை படைக்கின்றார், பிறகு படிப்பிக்கின்றார். தந்தை, டீச்சர், குரு மூன்றுமாக இருக்கின்றார். வேறு யாராவது நீங்கள் படிப்பியுங்கள் என்று சொல்வார்களா என்ன? வேறு யாரிடமும் இந்த ஞானம் இல்லவே இல்லை. எல்லையற்ற தந்தைதான் ஞானக் கடலாக இருக்கின்றார். எனவே கண்டிப்பாக ஞானத்தை சொல்வார் அல்லவா? பாபா தான் ஸ்வர்க்கத்தின் ராஜ்ய பாகியத்தை கொடுத்திருந்தார். இப்போது மீண்டும் கொடுத்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் மீண்டும் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வந்து சந்திக்கிறீர்கள் என்று பாபா கூறுகின்றார். யாரை முழு உலகமும் தேடிக் கொண்டிருக்கிறதோ அவர் நமக்கு கிடைத்துவிட்டார் என்ற குஷி குழந்தைகளுக்குள் இருக்கிறது. பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வந்து சந்திக்கிறீர்கள். குழந்தைகள் சொல்கின்றார்கள், ஆமாம் பாபா, நாங்கள் நிறைய முறை சந்தித்திருக்கின்றோம். உங்களை யாராவது எவ்வளவுதான் அடித்தாலும் உதைத்தாலும் கூட உள்ளுக்குள் அந்த குஷி இருக்கிறதல்லவா? சிவபாபாவை சந்திக்கும் நினைவு இருக்கிறதல்லவா? நினைவின் மூலம் எவ்வளவு பாவங்கள் அழிகிறது. அபலைகள், கட்டுப்பாட்டுக்குள் இருப்பவர்கள், அதாவது பாந்தேலிகளுக்கு இன்னும் அதிகமாக பாவம் அழிகிறது. ஏனென்றால் அவர்கள் அதிகம் சிவபாபாவை நினைவு செய்கின்றார்கள். கொடுமைகள் நடக்கிறது என்றால் புத்தி சிவபாபாவின் பக்கம் சென்று விடுகிறது. சிவபாபா காப்பாற்றுங்கள் என்று அழைக்கின்றார்கள். எனவே நினைவு செய்வது நல்லது அல்லவா? தினமும் அடி வாங்கினாலும் கூட சிவபாபாவை நினைவு செய்வார்கள். இது நன்மை அல்லவா? அப்படிப்பட்ட அடிக்கு பலியாக வேண்டும். அடி விழுகிறது என்றால் நினைவு செய்கின்றார்கள். கங்கை நீர் வாயில் இருக்க வேண்டும், கங்கையின் அருகில் இருக்க வேண்டும். அப்போது உயிர் உடலை விட்டு செல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். உங்களுக்கு அடி கிடைக்கும் போது பாபா மற்றும் ஆஸ்தி நினைவில் இருக்கும் அல்லவா? தந்தை என்று சொல்வதன் மூலம் ஆஸ்தி கண்டிப்பாக நினைவிற்கு வரும். தந்தை என்று சொன்னவுடன் ஆஸ்தி நினைவுக்கு வராதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். தந்தையின் கூடவே சொத்து கண்டிப்பாக நினைவிற்கு வரும். உங்களுக்கும் கூட சிவபாபாவின் கூடவே ஆஸ்தி கண்டிப்பாக நினைவு வரும். அவர்கள் உங்களை விஷத்திற்காக, அதாவது விகாரத்திற்காக அடி கொடுத்து சிவபாபாவை நினைவூட்டுகின்றார்கள். நீங்கள் பாபாவிடமிருந்து ஆஸ்தியை அடைகிறீர்கள். பாவம் அழிந்து விடுகிறது. இது கூட நாடகத்தில் உங்களுக்கு மறைமுகமான நன்மையாகும். எப்படி சண்டை நன்மை செய்கிறது என்று இருக்கிறதோ அதுபோல் அந்த அடி கூட நல்லதாக இருக்கிறதல்லவா? இன்றைக்கு குழந்தைகளுடைய கண்காட்சி மேளாவின் சேவையில் வேகம் இருக்கிறது. நவ நிர்மாணம், அதாவது புதிய உலக ஸ்தாபனையின் கண்காட்சியின் கூடவே கேட்வே ஆஃப் ஹெவன் என்று எழுதுங்கள். இரண்டு வாக்கியங்களும் இருக்க வேண்டும். புதிய உலகம் எப்படி ஸ்தாபனை ஆகிறது என்பதின் கண்காட்சி இருக்கிறது என்றால் மனிதர்கள் அதை கேட்டு குஷி அடைவார்கள். புதிய உலகம் எப்படி ஸ்தாபனையாகிறது என்பதற்காக இந்த சித்திரங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. வந்து பாருங்கள். கேட்வே ஆஃப் நியூ வேர்ல்ட், அதாவது புதிய உலகத்திற்கான நுழைவாயில் என்ற வாக்கியம் சரியாக உள்ளது. இந்த சண்டையின் மூலம் கேட், அதாவது வாசல் திறக்கிறது. பகவான் வந்தார் என்று கீதையிலும் இருக்கிறது. வந்து ராஜயோகம் கற்றுக் கொடுக்கின்றார். மனிதனிலிருந்து தேவதையாக மாற்றுகின்றார் என்றால் கண்டிப்பாக புதிய உலகத்தின் ஸ்தாபனை நடந்திருக்கும்.
மனிதர்கள் சந்திரனுக்கு போக எவ்வளவு முயற்சி செய்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் நிலத்தை தான் பார்க்கிறார்கள். மனிதர்கள் யாரும் தென்படவில்லை என்று மட்டுமே சொல்கின்றார்கள். இதனால் என்னதான் பயன் உள்ளது? இப்போது நீங்கள் உண்மையான அமைதியில் செல்கிறீர்கள் அல்லவா? அசரீரியாக ஆகின்றீர்கள். அது அமைதியான உலகமாகும். நீங்கள் மரணத்தை விரும்புகிறீர்கள், ஷரீரத்தை விட்டுவிட விரும்புகிறீர்கள். பாபாவை கூட மரணத்திற்காகவே அழைக்கிறீர்கள். வந்து தங்களோடு முக்தி ஜீவன் முக்திக்கு அழைத்து செல்லுங்கள் என்கிறீர்கள். ஆனால் புரிந்து கொள்வதே இல்லை. தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவரை அழைக்கின்றார்கள் என்றால் காலனுக்கெல்லாம் காலனை அழைக்கின்றார்கள் என்பதாகும். பாபா வந்திருக்கின்றார், வீட்டிற்கு செல்லுங்கள், நாம் வீட்டிற்கு செல்வோம் என்று கூறுகின்றார்கள். நாம் வீட்டிற்கு செல்கின்றோம் என்பதை இப்போது புரிந்து கொள்கிறீர்கள். புத்தி வேலை செய்கிறதல்லவா? இங்கே நிறைய குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்களுடைய புத்தி வேலை தொழிலின் பக்கம் ஓடிக்கொண்டே இருக்கும். இன்னார் நோயுற்று இருக்கின்றார், என்னவாகி இருக்கும்? அநேக விதமான எண்ணங்கள் வந்துவிடுகிறது. நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். ஆத்மாவின் புத்தி பாபா மற்றும் ஆஸ்தியின் பக்கம் இருக்க வேண்டும் என்று பாபா கூறுகின்றார். ஆத்மாதான் நினைவு செய்கிறதல்லவா? யாருடைய குழந்தையாவது லண்டனில் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நோயுற்று இருக்கிறார்கள் என்று செய்தி வருகிறது. அவ்வளவுதான், புத்தி சென்று விடுகிறது. பிறகு ஞானம் புத்தியில் நிற்காது. இங்கே அமர்ந்திருந்தாலும் புத்தியில் அவருடைய நினைவு வந்து கொண்டே இருக்கும். யாருடைய கணவனாவது நோயுற்றுவிட்டால் மனைவியின் எண்ணம் மேல் கீழாகிவிடும். புத்தி போகிறதல்லவா? எனவே நீங்களும் இங்கே அமர்ந்து கொண்டே அனைத்தையும் செய்து கொண்டே சிவபாபாவை நினைவு செய்து கொண்டே இருங்கள். அப்போது கூட ஆஹா சௌபாகியமேதான். எப்படி அவர்கள் கணவனையோ அல்லது குருவையோ நினைவு செய்கின்றார்களோ அதுபோல் நீங்கள் பாபாவை நினைவு செய்யுங்கள். நீங்கள் தங்களுடைய ஒரு நிமிடத்தை கூட வீணாக்க கூடாது. எந்த அளவிற்கு பாபாவை நினைவு செய்வீர்களோ சேவையிலும் பாபாதான் நினைவிற்கு வருவார். என்னுடைய பக்தர்களுக்கு புரிய வையுங்கள் என்று பாபா கூறியுள்ளார். இதை யார் சொன்னது? சிவபாபா.
கிருஷ்ணருடைய பக்தர்களுக்கு என்ன புரிய வைப்பீர்கள்? கிருஷ்ணர் புதிய உலகத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார் என்று அவர்களுக்கு சொல்லுங்கள். ஏற்றுக்கொள்வார்கள். படைப்பவர் இறை தந்தையானவர். கிருஷ்ணர் படைப்பதில்லை. பரம்பிதா பரமாத்மாதான் பழைய உலகத்தை புதியதாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார். இதை ஏற்றுக்கொள்ளவும் செய்வார்கள். புதியதிலிருந்து பழையது, பழையதிலிருந்து புதியதாக ஆகின்றது. கல்பத்தின் காலத்தை அதிகமாக கொடுத்து விட்டதால் மனிதர்கள் காரிருளில் இருக்கிறார்கள். இப்போது உள்ளங்கையில் ஸ்வர்க்கம் இருக்கிறது. நான் உங்களை அந்த ஸ்வர்க்கத்திற்கு எஜமானனாக ஆக்க வந்துள்ளேன் என்று பாபா கூறுகின்றார். ஆவீர்கள் தானே? ஆஹா, ஏன் ஆக மாட்டோம்? நல்லது, என்னை நினைவு செய்யுங்கள், தூய்மையாகுங்கள். நினைவின் மூலம்தான் பாவங்கள் அழியும். விகர்மங்களின் சுமை ஆத்மாவில் இருக்கிறது, ஷரீரத்தில் இல்லை என்பதை குழந்தைகளாகி நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். ஒருவேளை ஷரீரத்தில் சுமை இருந்தால் ஷரீரத்தை எரிக்கும் போது அதனுடைய பாவங்களும் எரிந்துவிட வேண்டும். ஆத்மா அழிவற்றதாக இருக்கிறது. அதில் துரு மட்டும்தான் சேருகிறது. அதை நீக்குவதற்கு பாபா ஒரே ஒரு யுக்தி கூறுகின்றார். என்னை நினைவு செய்யுங்கள். தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாகுவதற்கான யுக்தி எவ்வளவு நன்றாக இருக்கிறது. கோவில் கட்டக்கூடியவர்கள் சிவனுடைய பூஜை செய்பவர்களும் கூட பக்தர்கள்தான் அல்லவா? பூஜாரியை ஒருபோதும் பூஜிக்கத்தக்கவர் என்று சொல்ல முடியாது. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான bapdada வின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, யாரை முழு உலகமும் தேடிக்கொண்டிருக்கிறதோ அந்த தந்தை நமக்கு கிடைத்துவிட்டார் என்ற குஷியில் இருக்க வேண்டும். நினைவின் மூலம்தான் பாவங்கள் அழிகிறது. ஆகையினால் தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்ய வேண்டும். ஒரு நிமிடம் கூட உங்களுடைய நேரத்தை வீணாக்க கூடாது. இரண்டாவது, இந்த பழைய உலகத்திலிருந்து புத்தியின் நங்கூரத்தை எடுத்துவிட வேண்டும். தந்தை நமக்காக புதிய வீட்டை உருவாக்கிக் கொண்டிருக்கின்றார். இது மோசமான நரகமாகும், கம்சபுரியாகும். நாம் வைகுண்டத்திற்கு செல்கின்றோம் என்ற நினைவில் எப்போதும் இருக்க வேண்டும்.
வரதானம்: விகங் மார்க்க சேவை மூலமாக, அதாவது வேகமான சேவை மூலமாக உலக மாற்றத்தின் காரியத்தை செய்யும் உண்மையான சேவாதாரி ஆகுக. விகங் மார்க்க சேவை மூலமாக, விரைவான சேவை மூலமாக உலக மாற்றத்தின் காரியத்தை செய்யும் உண்மையான சேவாதாரி ஆகுக. விளக்கம்: விகங் மார்க்க சேவைக்காக, அதாவது வேகமான சேவைக்காக குழுவில் ஞானமும் யோகமும் இவ்விரு விஷயங்களின் சமநிலை தேவை. எவ்வாறு ஞானத்தின் மூலம் ஒரே சமயத்தில் அநேக ஆத்மாக்களுக்கு செய்தி தருகிறீர்கள், அவ்வாறே நினைவு மூலம் உயர்ந்த எண்ணங்களின் சக்தியின் மூலம் தீவிர வேகத்தில் சேவை செய்யுங்கள். இதற்கான கண்டுபிடிப்பை செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாமல் குழுவாக திட எண்ணத்துடன் பழைய சம்ஸ்காரங்கள், சுபாவம், பழைய நடத்தை அனைத்தையும் யக்ஞத்தில் ஆகுதியாக போட்டு ஸ்வாஹா செய்யுங்கள். அப்போது உலக மாற்றத்திற்கான காரியம் முழுமை பெறும், அதாவது வேள்வி முடிவு பெறும். ஸ்லோகன்: பாலகன் மற்றும் எஜமானன், பாலக் மற்றும் மாலிக் இவற்றின் சமநிலையுடன் திட்டங்களை நடைமுறைப்படுத்துங்கள். பாலகன் மற்றும் எஜமானன், குழந்தை மற்றும் எஜமானன் இவற்றின் சமநிலையுடன் திட்டங்களை நடைமுறைப்படுத்துங்கள். அவ்யக்த சமிக்ஞை: ஆன்மீக கௌரவத்தையும் தூய்மையினுடைய ஆளுமையையும் கையாளுங்கள். தூய்மையை தானம் செய்வதே இந்த ஈஸ்வரிய சேவையின் மிகப்பெரிய புண்ணியம். தூய்மையாவது ஆக்குவதுமே புண்ணிய ஆத்மா ஆவதாகும். ஏனெனில் ஒரு ஆத்மாவை தற்கொலை என்னும் மகா பாவத்திலிருந்து விடுவிக்கிறீர்கள். தூய்மையை இழப்பதே ஆத்மாவை கொலை செய்வதாகும். தூய்மையே உயிர் தானம் ஆகும். ஒருவருடைய துக்கத்தை அகற்றி சுகம் தருவதே அனைத்திலும் மிகப்பெரிய புண்ணிய காரியமாகும். இவ்வாறு புண்ணியம் செய்து செய்தே புண்ணிய ஆத்மா ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி.